ஹாய் நண்பர்களே, நியூ ஃபேஷன் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ சுடிதாரினுடைய பேண்டை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இந்த சைஸ் வந்து உயரம் 42 இன்ச்சு, இடுப்பினுடைய அகலமும் 42 இன்ச்சு தான் இருக்குது. இதை வந்து செமி பட்டேலாவாக கேட்டாங்க. ஆனால் செமி பட்டேலா தைக்கிற அளவுக்கு இதில் துணி இல்லை. அதனால நம்ம நார்மல் செமியாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே சொல்கிறது தான், வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் நாங்கள் சொல்லக்கூடிய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் மெத்தட் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். நண்பர்களே, செமி பட்டேலா தைக்கிறதுக்காக இப்போ நம்ம துணியை எடுத்து கட்டிங் டேபிள் மேலே வச்சுருக்கோம் பாருங்கள். கட்டிங் டேபிளில் என்னுடைய ஆப்போசிட் சைடில் ஓப்பனில் இருக்கணும். என்னுடைய சைடில் நான் காட்டுற சைடு பாருங்கள், இரண்டு துணியுமே ஃபோல்டிங்கில் இருக்கணும், நான்குமே ஃபோல்டிங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம இந்த ஃபேண்டை கட்டிங் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம சரியாக இப்போ கட்டிங் பண்ணுறதுக்காக ஃபேண்ட்டு கிளாத்தை வச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு நான் கீழே காட்டுறதையும் பாருங்கள், அந்த இடத்துல கோடு இருக்குது. அந்த கோட்டில் நம்ம கரெக்டாக மடித்து தைக்கணும். அதில் சரியாக நம்ம ஒரு கோடை போட்டுக்குருவோம். கோடு போட்டதற்கு பிறகு காலினுடைய லூஸு 13 இன்ச்சு, 13ல் பாதி 6 இன்ச்சு வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு வச்சு 7.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். மார்க் பண்ணியதற்கு பிறகு ஃபேண்டினுடைய உயரம் 42 இன்ச்சு வைக்கணும். ஆனால் 42 இன்ச்சு நம்ம வைக்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா பெல்ட்டில் 8 இன்ச்சு நம்ம கழிச்சுக்கிறணும். எப்போவுமே பெல்ட்டு நம்ம 8 இன்ச்சு தான் வைப்போம். அப்போ 8 இன்ச்சியை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா 34.5 இன்ச்சு நம்ம வைக்கிறோம். 34.5 இன்ச்சு எதுக்கு அப்படின்னா 34 இன்ச்சு தான் வரும், அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு. அதனால 34.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அந்த மார்க் பண்ணிய பகுதியில் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறோம் பாருங்கள். உயரத்தை அளந்து கோடு போட்டதற்கு பிறகு இப்போ நம்ம பொந்து பட்டியை கரெக்டாக அளக்கிறோம். 9.5 இன்ச்சு வைக்கிறோம் பாருங்கள். இந்த 9.5 இன்ச்சு எல்லா அளவுக்கும் ஒரே அளவாக வராது. உடம்புக்கு தகுந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு மாறும். இப்போ நம்ம 9.5 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். ஃபேண்டினுடைய இடுப்பு அளவும் 42 இன்ச்சு தான். 42 இன்ச்சில் நம்ம எக்ஸ்ட்ரா 10 இன்ச்சு சேர்த்துக்கிறணும். அப்போ 52 இன்ச்சு வரும். 52 இன்ச்சை நான்காக டிவைட் பண்ணணும். இப்போ நான்காக நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 13 வரும் பாருங்கள். இந்த 52 இன்ச்சில் நான்காக டிவைட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக 13 வருது. ஆனால் நம்ம இந்த இடத்துல 13 வைக்கணுமா மார்க் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஏன்னா 13 நம்ம கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா சுருக்கம்லாம் வைக்க முடியாது. அதனால் நான் 20.5 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக 20.5 இன்ச்சு வச்சு நான் அந்த இடத்துல மார்க் பண்ணுறேன். செமி பட்டேலாவோ அல்லது பட்டேலாவோ துணி எந்த அளவுக்கு அகலம் இருக்கோ அதை அப்படியே நம்ம வச்சிடலாம். வச்சு அப்படியே ஒரு கிராஸில் ஒரு கோடு போட்டுக்கிறோம். காலினுடைய கீழ் பகுதியில் 6.5 இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணோம். அந்த இடத்துல இருந்து நம்ம பொந்து பட்டிக்கு கிராஸாக கோடு போட்ட வரைக்கும் நான் பெண்டாக வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதற்கு அடிஸ்கேல் இருக்குது, தேவைன்னா நீங்கள் வாங்கி வரைஞ்சிக்கிறலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வச்ச இடத்துலையும் வரைஞ்சிக்கிட்டோம்.
அதற்கடுத்து நம்ம இடுப்பினுடைய மேல் பகுதியில் உயரத்தை அளந்து கோடு போட்டிருந்தோம் பாருங்கள், அதை லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிறணும். ஏன் இந்த கிராஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுருக்கம் அந்த இடத்துல வைக்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். செமி பட்டேலா ஃபேண்டினுடைய அளவுகளை வச்சு மார்க் பண்ணி சரியாக நம்ம சேஃபாக கரெக்டாக வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்து நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த அளவுக்கு நம்ம சரியாக வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். இப்போ நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம சரியாக அளவு எடுத்து மார்க் பண்ணிய அளவுக்கு கரெக்டாக சேஃபாக நம்ம கீழ் பகுதியை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணிடலாம். ஃபேண்டை கீழ்ப்பகுதியை கட்டிங் பண்ணிய அந்த மீத துணியில் தான் இப்போ நம்ம பெல்ட்டையும் கட்டிங் பண்ண போகிறோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணுவதற்காக நான் சரியாக துணியை போட்டுக்கிட்டேன். மேல் பகுதியில் ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு நான் கோடு போடுறேன் பாருங்கள். அந்த கோடு நாடாவை மடித்து தைக்கிறதுக்கு உண்டான கோடு, அதனால் அதை முதல்ல நம்ம போட்டுக்கிறணும். பெல்ட்டினுடைய உயரம் 8 இன்ச்சு, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 8.5 இன்ச்சு நம்ம வைக்கிறோம். அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். ஏன்னா 42 இன்ச்சில் நம்ம 8 இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு தான் ஃபேண்டு கீழே நம்ம கட்டிங் பண்ணோம். இப்போ நம்ம 8.5 இன்ச்சு வச்ச இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குருவோம். இடுப்பினுடைய அகலம் 52 இன்ச்சு, 52 இன்ச்சை 4ஆக டிவைட் பண்ணும்போது 13 வருது. அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 13.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். அந்த இரண்டு சைடுமே அந்த 13.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறலாம். கோடு போட்டதற்கு பிறகு பாருங்கள், நம்ம இப்போ பெல்ட்டை கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை எல்லாத்தையுமே நம்ம வெட்டி எடுத்துடணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிகளை எப்போதுமே நம்ம தைக்கும் பொழுது பார்த்துக்கிறோம்னு சொல்லி விடக்கூடாது, அது அளவையே மாற்றிடும். அதற்கு பிறகு இரண்டு பக்கட்டும் ஃபோல்டிங்கில் இருக்க ஒன் சைடு, அந்த சைடையும் நம்ம ஓப்பன் பண்ணி கட்டிங் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், பெல்ட்டை நம்ம கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். நார்மல் செமி பட்டேலா கட்டிங்கை நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இந்த செமி பட்டேலாவினுடைய கட்டிங்கை தான் இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். ஃபேண்டு தைப்பதற்காக முதல்ல நம்ம பெல்ட்டை எடுத்திருக்கோம். இந்த பெல்ட்டில் 4 பீஸ் இருக்கும் பாருங்கள். 1, 2, 3, 4 பீஸ் இருக்கும். நம்ம கட்டிங் பண்ணும் போதே 4 பீஸ் வச்சு தான் கட்டிங் பண்ணோம். அடுத்து 2 பீஸை தான் முதல்ல நம்ம தைக்க போகிறோம். 2 பீஸ்லையுமே கரை பகுதி இருக்கிற இடத்துல தான் நம்ம தைக்கிறோம். அதையும் கரெக்டாக அரை இன்ச்சு வச்சு தான் தைப்போம். அரை இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம ஏற்கனவே கட்டிங்கில் விட்டுருந்தோம். அதனால் கரெக்டாக அரை இன்ச்சில் தான் தைக்கணும், அளவை மிஸ் பண்ணிடக்கூடாது. தச்சு முடிச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிறணும்.
ஃபேண்டு பெல்ட்டின் ஒரு பகுதியை தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து இரண்டாவது பகுதியையும் இதே மாதிரி தச்சுக்கிடுவோம். தைத்ததற்கு பிறகு இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணிகள் எல்லாத்தையுமே நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். அடுத்து நம்ம தச்சு வச்சுருந்த இந்த இரண்டு பகுதியுமே ஒன்றாக வச்சு ஜாயின் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிடணும். இந்த பக்கம் நம்ம எந்த மாதிரி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பீஸையுமே வச்சு இந்த பக்கத்து கரை இல்லை, அதனால் அரை இன்ச்சு மடித்து தைக்கிறேன் பாருங்கள். அரை இன்ச்சு மடித்து தைச்சதற்கு பிறகு பிசுறு எந்த பக்கத்து இருக்கோ அந்த பக்கத்தை அப்படியே மடித்து ஒரு அமுக்கு தையலை போட்டுக்கிறணும். பெல்ட்டுக்கு கட்டிங் பண்ணி வச்சுருந்த 4 பகுதியையுமே இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு பாருங்கள், நான் கை வச்சுருக்கக்கூடிய அந்த ரைட் சைடில் நான் விரல் வச்சு காமிக்கிறேன். அதில் 1/4 இன்ச்சு அளவுக்கு பிசுறு தெரியாமல் மடித்து தைக்கணும். அதே போன்று தான் இந்த சைடும் நம்ம 1/4 இன்ச்சில் பிசுறு தெரியாத அளவுக்கு மடிச்சுக்கிறணும். இந்த இரண்டு சைடுமே மடிக்கும் பொழுது ஒரே அளவை மெஷர்மெண்ட்டை சரியாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு பெல்ட்டினுடைய அகலம் சரியாக கிடைக்கும். பெல்ட்டினுடைய இரண்டு ஓர பகுதியிலையும் 1/4 இன்ச்சு அளவுக்கு பிசுறு தெரியாமல் நம்ம மடித்து தைச்சிட்டோம். தைச்சதற்கு பிறகு மேல் பகுதியில் நாடா வைக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம 1/4 இன்ச்சு மடித்து தைக்கணும். இந்த 1/4 இன்ச்சு எதுக்கு மடித்து தைக்கணும் அப்படின்னா, நாடா வைக்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், 1/4 இன்ச்சு மடித்து தைச்சோம் அப்படின்னா பிசுறுகள் எல்லாமே வெளியில் தெரியாது. அதனால தான் இந்த 1/4 இன்ச்சை நம்ம சரியாக மடித்து தைக்கணும். இப்படி மடித்து தைக்கும் பொழுது பெல்ட்டை இழுத்துறக்கூடாது. ஏன்னா பெல்ட் நம்ம கிராஸ் பீஸில் போட்டு தான் வெட்டியிருக்கோம். அதனால் பெல்ட்டை இழுக்காமல் சரியாக தைக்கணும். 1/4 இன்ச்சு மடித்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு சரியாக தைச்சிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதற்கு பிறகு நம்ம நாடா வைக்க ஆரம்பிச்சிடலாம். நாடா வைக்கிறதுக்கு நம்ம 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணி தான் நம்ம கட்டிங் பண்ணோம். அதே அளவை இதில் ஃபாலோ பண்ணி தைக்க ஆரம்பிச்சிடணும். இப்படி தைக்கும் பொழுதே உள்ளுக்குள்ளே நாடா வச்சு நம்ம தைக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எந்த மாதிரி தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம நாடா வச்சு தைச்சி முடிச்சிட்டோம். பெல்ட்டை தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த சைடு எந்த அளவுக்கு நாடா விட்டுருக்கோமோ அதே அளவுக்கு இந்த சைடையும் விட்டு கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறணும்.
அடுத்து இரண்டு சைடும் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய பகுதியில் சரியாக நான் பெல்ட்டுக்கு கீழே இருந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். நான் தைக்கிறத நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா நீங்களும் அழகாக ஒரு செமி பட்டியாலாவை கட்டிங் பண்ணி ஈஸியாக ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். ஃபேண்டினுடைய பெல்ட்டு பகுதியை அழகாக தைச்சு முடிச்சிட்டோம். ஃபேண்டினுடைய பெல்ட்டு பகுதியை தச்சு முடித்ததற்கு பிறகு ஃபேண்டினுடைய கீழ் பகுதியை தைக்க போகிறோம். அதாவது கால் பகுதியை தைக்க போகிறோம். கால் பகுதியில் 4 பீஸ் இருக்குது. இந்த 4 பீஸை அப்படியே பிரிச்சுடுறோம். பிரித்ததற்கு பிறகு இந்த ஓரத்தில் நான் கை காட்டக்கூடிய அந்த சைடில் அரை இன்ச்சு அளவுக்கு மடித்து அப்படியே நான் தைக்கிறேன் பாருங்கள். அரை இன்ச் மடித்து தைச்சதற்கு பிறகு அப்படியே ஒரு அமுக்கு தையலையும் போட்டுக்கிறணும். இந்த அமுக்கு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவங்க உட்காருவதற்கு, எந்திரிக்கிறதுக்கெல்லாம். அதனால் இந்த மாதிரி நம்ம அமுக்கு தையல் போட்டு தைச்சிக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒன் சைடு அரை இன்ச்சு மடித்து அமுக்கு தையல் போட்டு அழகாக தைச்சு முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு தைச்சிருக்கோம்னு பாருங்கள். அடுத்து இரண்டாவது சைடும் அதே போன்று நம்ம தைச்சிக்கிறலாம். இரண்டு சைடும் நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தைச்சதற்கு பிறகு இரண்டு பக்கமும் நம்ம தச்ச அந்த தையலை ஒன்றாக வச்சுக்கிறோன்னு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த 4 பீஸையும் ஜாயின் பண்ண அந்த தையலை ஒன்றாக வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இதுதான் சென்ட்ரு பகுதி, அதாவது மைய பகுதி. டாப்பு போடும்போது அந்த ஓப்பன் பகுதி கரெக்டாக அந்த ஓப்பன் இடத்துல இந்த சுருக்கம் வர்றதுக்காக நம்ம இந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு லெஃப்ட் சைடு நான் காட்டக்கூடிய அந்த லெஃப்ட் சைட்லையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இந்த அர்க்காத் ரொம்ப முக்கியமான அர்க்காத்து. இந்த அர்க்காத் பண்ணியதற்கு பிறகு நான் ஒரு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மார்க்குங்கிறது நம்மளுக்கு அடையாளத்துக்காக உங்களுக்கு காட்டுறேன். காலினுடைய கீழ்ப்பகுதியில் மார்க் பண்ணிய அளவுக்கு நம்ம அப்படியே மடித்து தைக்க ஆரம்பிச்சிடலாம்.
காலினுடைய கீழ்ப்பட்டியை நம்ம தைச்சதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த மாதிரி துணிகள் எல்லாத்தையுமே நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். நம்ம எக்ஸ்ட்ரா எதுக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா மடிக்கும் போது லூஸ் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த துணியெலாம் நம்ம வச்சுருந்தோம். அதற்கு பிறகு கீழே ஓரத்தில் ஊசியிடை தையல் போட்ட பாருங்கள். இந்த மாதிரி 2 தையல் போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நான் 2 தையல் போட்டுக்கிறேன். ஃபேண்ட் காலின் கீழ் பகுதியில் நம்ம பட்டி போட்டு முடிச்சிட்டோம். இரண்டாவது கால்லையும் அதே போன்று தான் நம்ம பட்டி போட போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாங்கள் சொல்லக்கூடிய மெத்தேடும் ஈஸியான ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு புரியும். பாருங்கள், நம்ம தச்சுக்கிட்டு இருக்கோம். காலினுடைய கீழ்ப்பகுதி பட்டியை இரண்டையுமே நம்ம தச்சு முடிச்சிட்டோம். காலினுடைய லூஸு 13 இன்ச்சு. 13 இன்ச்சில் பாதி 6.5, நான் 6.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். கட்டிங் பண்ணும் பொழுது இந்த 6.5 இன்ச்சு வச்சு தான் நம்ம கட்டிங் பண்ணோம். நம்ம எந்த அளவுக்கு 6.5 இன்ச்சில் நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு தான் கடைசி வரைக்கும் தைச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா அதே அளவில் தான் நம்ம சரியாக கட்டிங் பண்ணியிருந்தோம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நம்ம செமி பட்டியலாவை நார்மலாக எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நம்ம இரண்டு சைடும் அந்த பொந்து பட்டியில் தையல் இரண்டு தையலும் ஒன்றாக இணையணும். அப்படி இணைஞ்சால் மட்டும்தான் நம்ம சரியாக கட்டிங் பண்ணி தைச்சிருக்கோம்னு அர்த்தம். முதல் காலினுடைய அளவை எந்த அளவுக்கு நம்ம வச்சோமோ அதே அளவு தான் இரண்டாவது காலுக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால் நம்ம முதல் காலில் எந்த அளவுக்கு மார்க் பண்ணி தைச்சோமோ அதையே எடுத்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம மார்க் பண்ணால் மட்டும்தான் இரண்டு சைடு கால் லூஸும் ஒன்றாக இருக்கும். நம்ம அதை அப்படியே வச்சு சரியாக தைச்சிக்கிறலாம். நம்ம 6.5 இன்ச்சு கீழ் பகுதியிலேருந்து தைக்க ஆரம்பித்தோம், அதே அளவில் தான் கடைசி வரைக்கும் தைச்சிக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம காலினுடைய இரண்டு பகுதியுமே அளந்து சரியாக தைச்சு முடிச்சிட்டோம். இப்போ தைச்சதுக்கப்புறம் நான் எந்த அளவுக்கு தைச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அந்த 1 இன்ச்சு அளவுக்கு தான் தைச்சிருப்போம். அதே போன்று அந்த பொந்து பட்டியலையும் இரண்டு தையல் ஒன்றாக சேர்ந்திருக்கும். ஃபேண்டினுடைய கால் பகுதியை எந்த அட்மாஸ்பியரில் நம்ம கட்டிங் பண்ணமோ அதே அட்மாஸ்பியரில் சரியான பெண்டில் கரெக்டாக நம்ம தைச்சு முடிச்சிட்டோம். தைச்சதற்கு பிறகு அப்படியே நம்ம ஃபேண்டை திருப்பி பார்த்துருவோம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. எங்கேயுமே சுருக்கங்கள் ஏற்படாமல் அப் அண்ட் டவுன் இல்லாமல் சரியாக நம்ம தைச்சிட்டோம். தைச்சதற்கு பிறகு நம்ம ஏற்கனவே சென்டரில் வந்து மார்க் பண்ணியிருந்தோம். அர்க்காத் பண்ணி பாருங்கள், இந்த சைடும் மார்க் பண்ணியிருக்கோம். அர்க்காத்தில் சரியாக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சைடையும் பெல்ட்டையும் ஒன்றாக வச்சு நம்ம தைக்க போகிறோம். அதற்கும் சென்டரில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். பெல்ட்டினுடைய சென்டரில் இரண்டு பகுதியிலையுமே நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். நாடாக இருக்கக்கூடிய அந்த இடம் தான் முன்பகுதி. அதனால் அந்த இடத்துல இருந்து தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம்.
நாடாக இருக்கக்கூடிய அந்த பகுதியிலையும் நம்ம ஏற்கனவே காலினுடைய கீழ்ப்பகுதியை ஜாயின் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த பகுதியையும் ஒன்றாக வச்சு நம்ம தைக்கிறோம். பெல்ட்டில் ஏற்கனவே நம்ம சென்ட்ரு பகுதியில் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள். அந்த மார்க் பண்ணிய பகுதியிலிருந்து சரியாக 5 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கே இருந்து தான் நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். அதே போன்று இந்த சைடும் 5 இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். சென்ட்ரினுடைய மைய பகுதியிலிருந்து அந்த பக்கமும் 5 இன்ச்சு, இந்த பக்கமும் 5 இன்ச்சு, இங்கேருந்து தான் நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சுருக்கம் செமி பட்டேலா எந்த மாதிரி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாப்ஸ் அவங்க போட்டிருக்கும் பொழுது அந்த டாப்ஸினுடைய ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள். அந்த ஓப்பன் வெளியில் தெரிகிற இடத்துல சரியாக இந்த சுருக்கம் தெரியும். பார்க்கும்போது ஃபேண்டு போட்டிருக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஃபேண்டு தைக்கிறோம். கரெக்டாக நம்ம தையலும் தையலும் ஒன்றாக சேர்ந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த சைடும் நம்ம சுருக்கம் வைக்க ஆரம்பிக்கிறோம். இந்த சைடு எந்த அளவுக்கு நம்ம சுருக்கம் வைக்கிறோமோ அதே போன்று தான் அந்த சைடும் வைக்கணும். அளவை மிஸ் பண்ணிடாத அளவுக்கு சுருக்கத்தை சரியாக வச்சுட்டு வந்தோம்னா ஃபேண்டு அவங்க போட்டிருக்கும் போது ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். பெல்ட்டினுடைய பின்பகுதியும் அந்த தையலும் ஒன்றாக சேர்ந்துருச்சு. சரியாக இந்த மாதிரி தைச்சா மட்டும்தான் செமி பட்டேலா ரொம்ப அருமையாக வரும். நான் இந்த பக்கத்து கேமராவை மாற்றி உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுறோம். இங்கேருந்து நம்ம 5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த 5 இன்ச்சிலேருந்து நம்ம சுருக்கம் வைக்கிறோம் பாருங்கள். சுருக்கத்தையுமே ஒரே அளவில் தான் வைக்கணும். ஒரு இன்ச்சில் வச்சோம்னா அதே ஒரு இன்ச்சில் தான் நம்ம சரியாக ஃபாலோ பண்ணணும். இரண்டாவது சைடில் உள்ள அந்த சென்ட்ரு பகுதியில் சுருக்கத்தை வச்சு முடிச்சிட்டோம். வச்சதுக்கப்புறம் நம்ம எங்கேயுமே எக்ஸ்ட்ரா சுருக்கம் இல்லாமல் சரியாக அளந்து கரெக்டாக வச்சு தைச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம இரண்டாவது தையலையும் அதற்கு மேலேயே போட்டுக்கிறோம். இந்த 2 தையல் போட்டால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். 2 தையலையுமே இப்போ நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த ஃபேண்டினுடைய முழு ஃபினிஷிங்கையும் பார்த்துருவோம். நண்பர்களே, நார்மல் கிளாத்தில் செமி பட்டேலா ஃபேண்டு எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்த்தோம். இந்த ஃபேண்டை தைச்சதற்கு பிறகு நானே உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இரண்டு சைடுமே சரியாக நம்ம சுருக்கம் வச்சுருக்கோம். இப்போ நான் காட்டுற இந்த சுருக்கம்தான் டாப்ஸினுடைய அந்த ஓப்பன் பகுதியில் வரக்கூடிய இடம். அந்த டாப்புடைய ஓப்பனும் இந்த சுருக்கமும் ஒன்றாக இருக்கும். அப்போ பார்க்கும் பொழுது ஃபேண்டு போட்டிருக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், செமி பட்டேலாவை ரொம்ப அருமையாக நம்ம கரெக்டாக சுருக்கம் வச்சு தச்சு முடிச்சிட்டோம்.